ஆண்டவர்கிட்ட பேசின உடனே, ஆண்டவர்கிட்ட கேட்ட உடனே கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஜெபிச்ச உடனே அதுக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அது சாத்தியமாகுமா?
கர்த்தர் அறியாமல், கர்த்தர் அனுமதிக்காமல் என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்காது.
ம். ம். ஆ.
ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் எடுத்துக்கொள்ளுங்க.
ம். ம்.
20 வருடம், 30 வருடம், 50 வருடம், 70 வருடம், 90 வருடம், ஒவ்வொரு செகண்டும் ஆண்டவர் பாதுகாத்திருக்கிறார்.
ம். ம்.
ஹைவேஸில் நீங்கள் போகும்போது ஓவர்டேக் பண்ணும்போது ஒரு சின்ன ஜர்க்கு ஸ்டேரிங்கில் கொடுத்து நீங்கள் லெஃப்டில் திரும்பலைன்னா என்ன ஆயிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
என்னை இந்த பூமியில் வாழ வைத்திருக்கிற தேவன், அவருக்கு ஒரு திட்டம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு.
ம். ம். ஆ.
என்னை வைத்து அவர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அதை எப்படியும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது, என்னோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர், அவர் ஜெகோவா ஜெயரா, அவரால் எல்லாம் கொடுக்க முடியும்.
ம். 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 ஓ. ம். ம்.
அவர் என்னை நம்பி இருக்கிறார்.
ம்.
நான் நன்றியாக இருப்பேன், அவரை துதிப்பேன், அவரை போற்றி பாடுவேன், அவருக்கு ஊழியம் செய்வேன் என்று சொல்லி அந்த முதிர்ச்சியோடு நீங்கள் வாழ்ந்து பாருங்கள்.
ம். ம். ம்.
உங்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், உங்களுக்கும் அர்த்தமுள்ளதாக இருக்கும்.
ம். இது உங்கள் வெற்றியின் நாள்.